வணக்கம். இஸ்ரவேலர்களோட வாக்குத்தத்த தேசத்துக்கான பயணம். இது வரலாற்றிலேயே ரொம்ப பிரபலமான ஒரு பயணம் இல்லையா? ஆனா அதுக்கு பின்னாடி ஒரு ஆழமான விவிலிய அர்த்தம் மறைஞ்சிருக்கு. அத பத்தி தான் இன்னைக்கு நாம ஆழமா பார்க்க போறோம். சரி, இந்த ஒரு கேள்விக்குள்ளதான் நியாயப்பிரமாணம், விசுவாசம், ரட்சிப்புன்னு ஒரு பெரிய இறையியல் உருவகமே அடங்கியிருக்கு. ரொம்ப ஆழமான விஷயம் இது. வாங்க, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு நம்ம கொஞ்சம் கொஞ்சமா பார்க்கலாம். இத நாம புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு தெளிவான வழிய பின்பற்றலாம். முதல்ல அந்த கடைசி தடையிலிருந்து ஆரம்பிச்சு, அப்புறம் அந்த இலக்க அடையறதுக்கான ரெண்டு வேற வேற வழிகளையும் அதுக்கு தலைமை தாங்கின ரெண்டு தலைவர்களையும் பத்தி விரிவா ஆராயலாம். வாங்க, இஸ்ரவேலர்கள் அவங்களோட இலக்குக்கு ரொம்ப பக்கத்துல போயிட்டாங்க. ஆனா அவங்க முன்னாடி கடக்கவே முடியாத மாதிரி ஒரு பெரிய தடை நிக்குது. அந்த இடத்துல இருந்து நம்மளோட பயணத்தை ஆரம்பிக்கலாம். பாருங்க, வேதம் எவ்வளவு தெளிவா சொல்லுதுன்னு. 40 வருஷமா மக்களை வழிநடத்திட்டு வந்த மோசேவ அந்த எல்லையிலேயே நிறுத்திடுறாங்க. இப்போ யோசுவாங்கிற ஒரு புதிய தலைவர் தான் பொறுப்பேத்துக்கணும். இங்க நாம புரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த முழு பயணமே ஒரு குறியீடுதான். கானான்தேசங்கிறது வெறும் ஒரு நிலப்பரப்பு இல்ல, அது ஒரு மிக உயர்ந்த ஆன்மீக இலக்க குறிக்குது. சரி, மோசே ஏன் அந்த நாட்டுக்குள்ள போக முடியல? இத புரிஞ்சுக்க முதல்ல இந்த உருவக கதையில மோசே எதை குறிக்கிறாருன்னு நாம தெரிஞ்சுக்கணும். பாருங்க, இங்க மோசேங்கிறது வெறும் ஒரு வரலாற்று நபர் மட்டும் கிடையாது. அவர் சீனாய் மலையில கொடுக்கப்பட்ட கடவுளோட நியாயப்பிரமாணத்தோட உயிருள்ள சின்னமா இருக்கார். பழைய உடன்படிக்கையோட மொத்த உருவமே அவர்தான். இப்போ இந்த நியாயப்பிரமாணத்தோட வேலை என்னன்னு பாத்தீங்கன்னா, அது ஒரு கண்ணாடி மாதிரி. நம்ம கிட்ட என்ன தப்பு இருக்கு, என்ன குறை இருக்குன்னு அப்பட்டமா காட்டிடும். ஆனா அந்த குறைய அதால சரி பண்ண முடியாது. அது ஜீவனை கொடுக்காது. கடைசியில நியாய தீர்ப்புக்கு தான் கொண்டு போய் விடும்.
நியாயப்பிரமாணத்தால அந்த ஆற்றை கடக்க முடியலன்னா அப்போ கண்டிப்பா வேற ஒரு வழி இருக்கணும் இல்லையா? சரி வாங்க, இப்போ யோசுவா பக்கம் போவோம். இந்த புதிய வழி எப்படி உருவாகுதுன்னு பார்க்கலாம்.
இங்கேதான் ஒரு பெரிய மாற்றம் நடக்குது. யோசுவா, இந்த பேரு இயேசுன்ற பேரோட ஒரு வடிவம்தான். இவர் ஒரு புதிய உயிருள்ள வழிய காட்டுறார். இந்த வழி செயல்களை பத்தினதில்ல, விசுவாசத்தை அடிப்படையாக கொண்டது. இந்த புதிய பாதைங்கிறது நம்ம வெளியில இருக்கிற சட்டதிட்டங்களை பின்பற்றுவது பத்தினது இல்ல. இது முற்றிலும் விசுவாசத்தின் மூலமா நமக்குள்ள கிடைக்கிற ஒரு உள் சக்தி பத்தினது. அந்த சக்திதான் பாவத்தையும் மரணத்தையும் ஜெயிக்கிற திறவுகோல்.
இந்த புதிய வழி வெறும் ஒரு நாட்டுக்குள்ள நுழையறத பத்தி மட்டும் பேசல, அது நம்மளோட கடைசி எதிரியான மரணத்தையே ஜெயிக்கிறத பத்தின வாக்குறுதிய கொடுக்குது.
அப்போ நம்ம கிட்ட ரெண்டு தலைவர்கள், ரெண்டு பாதைகள் இருக்கு. இத நாம கடவுளோட செய்யப்பட்ட ரெண்டு தனித்துவமான உடன்படிக்கைகள், அதாவது ஒப்பந்தங்களா பார்க்கலாம்.
இந்த ஒப்பீடு அவங்களோட வேலைகளுக்கு நடுவுல இருக்கிற அடிப்படை வித்தியாசத்தை ரொம்ப தெளிவா காட்டுது. ஒருத்தர் நம்ம கிட்ட என்ன பிரச்சனைன்னு அடையாளம் காட்டுறார், இன்னொருத்தர் அந்த பிரச்சனைக்கான தீர்வு தர்றார்.
பாருங்க, இந்த மாற்றம் எவ்வளவு ஆழமானதுன்னு. வெளியில கற்பலகைகள்ல இருந்த கடுமையான சட்டங்கள் இப்போ பரிசுத்த ஆவியானவர் மூலமா நம்ம இதயத்துக்குள்ளே எழுதப்படுது. இது ஒரு உயிருள்ள உறவு.
நியாயப்பிரமாணத்தில இருந்து விசுவாசத்துக்கு மாறுற இந்த மாற்றம் அந்த நீண்ட பயணத்தின் போது மக்கள்கிட்டயும் வெளிப்படுது.
வனாந்தரத்துல கழிச்ச அந்த 40 வருஷம் அது வெறும் தண்டனை காலம் மட்டும் இல்ல, அது ஒரு ஆழமான மாற்றத்துக்கான காலகட்டம். பழைய சுபாவம் மறைஞ்சு ஒரு புதிய சுபாவம் உருவாகிற காலம்.
இந்த கால வரிசைய பாருங்க, ரொம்ப தெளிவா புரியும். பழைய தலைமுறை, அதாவது பழைய ஸ்வபாவம் அந்த வனாந்தரத்திலேயே அழிஞ்சு போக வேண்டியிருந்தது. அப்போதான் புதிய தலைமுறை அந்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்க முடியும். சரி, இப்போ இது எல்லாம் எப்படி ஒன்னா சேருது? அந்த குறியீடான வாக்குத்தத்த தேசத்துக்குள்ள நுழையறதுக்கு ஒரு தெளிவான படிநிலைகள் இருக்கு. அதை இப்போ பார்க்கலாம். இந்த முழு பயணமும் இந்த படிகள் அடங்கியிருக்கு. நியாயப்பிரமாணம் நமக்கு என்ன தேவைன்னு காட்டுது. இயேசு அதுக்கான தீர்வை கொடுக்கறாரு. அப்புறம் பரிசுத்த ஆவியானவர் அந்த மாற்றத்துக்கான சக்தியை கொடுத்து உள்ள நுழைய வைக்கிறார். ஆக கடைசியா நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, அந்த வாக்குத்தத்த தேசத்துக்குள்ள நுழையறதுங்கிறது ஏதோ ஒரு இடத்துக்கு போறது மாதிரி இல்ல. அது விசுவாசத்தால வர்ற ஒரு முழுமையான உருமாற்றத்தோட உச்சக்கட்டம். இயேசுவோட சின்னமா வந்த யோசுவா காட்டுன அந்த புதிய பாதையில போறவங்களுக்கு கிடைக்கிற கடைசி வாக்குறுதி இதுதான்.
இந்த உருவக கதை நம்ம கிட்ட ஒரு கேள்விய கேக்குது. நாம எந்த பாதையில போய்கிட்டு இருக்கோம்? ஆற்றங்கரையோடு நின்னுடுற அந்த பழைய பாதையிலையா, இல்ல நம்மள மறுக்கரைக்கு கூட்டிட்டு போற அந்த புதிய பாதையிலையா? யோசிச்சு பாருங்க.